ஃப்ரெண்ட்ஸ், மந்த்து ஸ்டார்டிங் ஆயிடுச்சு. க்ரோசரி எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு சரி shopping பண்ணலான்ட்டு வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற சூப்பர் மார்க்கெட் தாங்க போயிட்டுருக்கோம். இது எங்கள் வீட்டிலேருந்து சூப்பர் மார்க்கெட் போகிற வழியில் பக்கத்துலலாம் வந்து தோப்பு இருக்குங்க. தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு, இங்கே கத்திரிக்காய், கீரை, காய் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்குங்க. ரொம்ப குளுமையாகவும் இருக்குது. பாருங்கள், பார்த்தாவே தெரியும். ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு, முருங்கைக்கீரை மரம் எல்லாமே இருக்குது. கத்திரிக்காய் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக பறித்து கொடுப்பாங்க. தேங்காய் எல்லாமே. இப்படியே வந்துகிட்டே இருந்தோம்னா ரைட் சைடில் ஒரு அப்பார்ட்மெண்ட் ஆகிட்டுருக்கு. இங்கே வீடு நிறைய அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வந்துக்கலாம். விளாங்குறிச்சி. இங்கே வந்து காய்கறி, உழவன் காய்கறி கடை எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஒன் டே விட்டு ஒன் டே ஃப்ரெஷ்ஷாக வந்து காய்கறி அங்கே வாங்கிட்டு வருவாங்க. மார்க்கெட்லேருந்து பழசை அப்படியே எடுத்து பேக் பண்ணி கம்மி விலைக்கு விற்றுருவாங்க. ஸ்ரீ சுவாமி ஹைப்பர் மார்க்கெட் வந்தாச்சுங்க. இங்கே தான் நம்ம க்ரோசரிஸ் வாங்க போகிறோம். அதுக்கு பக்கத்துலேயே வந்து RHR veg restaurant இருக்குங்க. ஈவினிங் டைம் வந்தால் இங்கே சூப்பராக இருக்கும். பக்கத்துலேயே பார்ட்டி ஹாலும் இருக்குது. விளாங்குறிச்சி சேரன் மாநகர் சைடு இருக்கிறவங்க இங்கே வரலாம். இங்கே சூப்பர் மார்க்கெட்டில் எல்லா பொருளுமே வந்து இருக்குங்க. ரொம்ப அதிக காஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, கம்மின்னு சொல்ல முடியாது, மீடியமாக இருக்கும். இங்கே பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பக்காவாக இருக்குங்க. காரு, பைக்கு எல்லாமே நிறுத்துறதுக்கு. பாருங்கள், நம்ம shopping பண்ண வந்தால் அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு அக்காவும் தம்பியும் கிளம்பிட்டாங்க. வந்து இறக்கி விட்ட உடனே நேராக பார்க்குக்கு தான் ஓடுறாங்க. ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்துடுவோம், கடைசியில் வந்து எப்போவுமே சூப்பர் மார்க்கெட் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம், வாங்கிட்டு வந்து கடைசியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு விளையாடிட்டு போவோம்னு சொல்லிட்டு அப்படியே அவங்கக்கிட்ட சொல்லி கூட்டிகிட்டு வந்தாச்சு. இங்கே வந்து பேக்கில் கொண்டு வந்தால் வச்சுக்கலாம். ட்ராலி பாருங்கள் எவ்வளோ அவைலபிளாக இருக்குன்னு. இந்த டிமார்ட்டில் போனால் ட்ராலிக்கு ஒரு நேரம் வெயிட் பண்ணும், பில் போட ஒரு நேரம் வெயிட் பண்ணும். நாங்கள் அதுக்காகவே குழந்தைய வச்சுட்டு அங்கே போகிற சிரமமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற கடையிலேயே வாங்கிக்குவோங்க. இந்த சூப்பர் மார்க்கெட் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் எங்களுக்கு. இங்கே பாருங்கள், டாய்ஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க. சின்ன குழந்தைங்கள கூட்டிகிட்டு வர்றது பெருசு இல்லைங்க. அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி எந்த சூப்பர் மார்க்கெட் போனாலும் சரி, மால் போனாலும் சரி, நிறையா திங்ஸு, டாய்ஸு எல்லாமே அவங்க கண்ணில் படுற மாதிரியே வச்சிடுறது. நம்மளுக்கு அப்போ தான் நிறையா மொய் வைக்க முடியும். அது இல்லாமல் பெண்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி ஃப்ளவர் வேஸு பாருங்கள், குட்டியிலேருந்து பெருசு வரைக்கும் சாமி சிலை எல்லாமே வந்து முன்னாடியே வச்சுருந்தாங்க. எனக்கே நிறைய வாங்கணும்னு தோணுச்சு. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் ரெண்டல் ஹவுஸாக இருக்கிறனால கபோர்டு ஒர்க்கு நிறைய இல்லை. அதனால் பீங்கான்லாம் வச்சோம் உடச்சி விட்ருவாங்கன்னு சொல்லிட்டு நான் வாங்கலை. பாருங்கள், நிறைய ஆஃபர் திங்ஸ் எல்லாம் வந்து முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே நம்மளை கவர் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. அரிசி மூட்டையும் அதுக்கும் கிஃப்ட் ஆஃபரில் நிறைய வச்சுருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்தோடனே வெஜிடபிள்ஸ் வாங்கிடலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். பாருங்கள், எல்லா வகையான வாழைப்பழம் இருக்குது, செவ்வாழை, பூம்பழம் எல்லாமே. அதுக்கப்புறம் இதுக்கு ஸ்வீட் கார்ன் இருந்துச்சு. இங்கே வந்து அவரைக்காய் முடிஞ்சிச்சு, விலை ஜாஸ்தி இருந்தனால முடிஞ்சிருச்சுங்க. இது வந்து கொய்யாக்காய் பச்சையாக இருந்துச்சு. பச்சையாக இருக்கிற காய் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அது ஒன்று வாங்கிட்டேன். ட்ராகன் ஃப்ரூட்டு நாங்கள் இன்னும் அது சாப்பிட்டதே இல்லை, எப்படி இருக்குன்னு தெரியல. பாருங்கள், ஃப்ரூட்ஸ் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தாங்க.
பாருங்கள், எவ்வளோ தண்ணி கேன் வெளியே வச்சுருந்தாலும் இந்த சூப்பர் மார்க்கெட்டில் மக்கள் குழந்தைகள் நலன் கருதி வெளியே ஒரு பானையில் சில் தண்ணி வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா? ஆமாம். அப்புறம் இங்கெல்லாம் கருணாக்கிழங்கு, சேனக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு அந்த மாதிரி. எங்கள் வீட்டில் வாங்குகிற கிழங்கு ஒரே ஒரு கிழங்கு மேரேஜுக்கு முன்னாடி உருளைக்கிழங்கு மட்டும்தாங்க. அது மட்டும்தான் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். இவ்வளோ வெரைட்டி ஆஃப் கிழங்கு இருக்குதான்னு இங்கே தான் வந்து பார்க்குறேன். வாங்கி சமைச்சிருக்கேன் நான். நல்லா இருக்குங்க. ஆனால் ஒரு ஒருத்தவங்களுக்கு நாக்கு நமைக்குன்னு சொல்லிட்டு வாங்க மாட்டாங்க. வெங்காயம், தேங்காய் எல்லாமே இருக்குது. இங்கே முட்டை செக்ஷன். இங்கே முட்டை, ப்ரெட்டு. முட்டை வாங்கினா ப்ரெட் வாங்கிட்டு போய் ப்ரெட் ஆம்லேட் போட்டுக்கலாம். அது காடை முட்டை, நாட்டுக்கோழி முட்டை, பிராய்லர் சிக்கன் முட்டை எல்லாமே வச்சுருந்தாங்க. தக்காளி தாங்க இருக்கிறதுலே அதிக காஸ்ட்டு. தக்காளி, காலிஃப்ளவரும். காலிஃப்ளவர் ஒரு கிலோ 90 ரூபா, தக்காளி ஒரு கிலோ 100 ரூபா. ஒரு பூ எடுத்தாவே 1.5 கிலோ பக்கம் வந்துச்சு காலிஃப்ளவரு. மற்ற பீக்கங்காய், புடலங்காய், சொரக்காய், வெள்ளரிக்காய், முள்ளங்கி, வாழைக்காய், வாழைத்தண்டு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இங்கே இருக்கும். கீரையும் அதே மாதிரி தாங்க. உழவன் காய்கறி கடை மாதிரி இங்கேயும் ஒன் டே தான் வச்சுருப்பாங்க. அடுத்த டே வந்து அந்த மீந்து போன காயெல்லாம் வந்து 10 ருபீஸ் 20 ருபீஸ்ன்னு அப்படி பேக்கெட் போட்டு வச்சுருவாங்க. அதையும் வந்து கொஞ்சம் வாங்க முடியாத பீப்புள் அதையும் எடுத்துகிட்டு போவாங்க. ஃபஸ்ட்டு வந்தோடனே எல்லாம் வாங்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கம்மியாக தான் வாங்கணும்னு வீட்டிலே பட்ஜெட் போட்டு தான் கூட்டிகிட்டு வந்தார். வாங்க வாங்க ஒன்று ஒன்றா எக்ஸ்ட்ரா ஆகிட்டே இருக்குங்க. சிக்கனமாக செலவு பண்ணணும், ஆனால் ரொம்ப கஞ்சத்தனம் இருக்கக்கூடாதுங்க. பாருங்கள், குழந்தைங்க வந்தோடனே இங்கே வந்தால் ஒரு 4-5 ஸ்நாக்ஸ் வந்து அதிகமாக எடுத்துக்குவாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் செலவு ஒரு 100-200 எக்ஸ்ட்ரா ஆகும். இதுவே அவங்கள மட்டும் அனுப்பிச்சாங்கன்னா, வீட்டுக்காரை மட்டும் அனுப்பிச்சா கம்மியாக தான் ஆகும். என்ன பண்ணுறது, குழந்தைங்களோட ஆசையும் கொஞ்சம் கொஞ்சம் நிறைவேற்றணும். எல்லாத்தையுமே முற்றிலுமாக வந்து நாம் கஞ்சத்தனமாக வச்சுருக்கக்கூடாது. பாருங்க, பாப்பா வந்தோடனே எனக்கு இந்த க்ரையான்ஸ் வீட்டில் எவ்வளோ தான் இருந்தாலுமே திருப்பி எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்போ கரெக்டாக பாருங்கள், நம்ம பருப்பு அது இதுன்னு வாங்கிட்டு இருந்தால் அவங்க கரெக்டாக டாய் செக்ஷன் வந்துட்டாங்க. திருப்பி அது வந்து அங்கேயும் ஒரு பால் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இன்னும் இருந்தால் நம்மளுக்கு எச்சா மீன் வச்சுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே வந்துட்டோம். எது வாங்குறது எதை விடுறதுனே தெரில. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க டாய்ஸில். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. குழந்தைங்க பிரெயின் வந்து நல்லா யூஸ் பண்ணி விளையாடுற மாதிரி டாய்ஸ் வாங்கி கொடுங்க. சும்மா எப்பவும் போல் ஒரே மாதிரி டாய் வாங்கி கொடுக்காதீங்க. இங்கே சைனீஸ் பசில் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரையாங்கிள், பேரலோ, இது டேன்கிராம் அந்த மாதிரிலாம் இருக்கும். அது வந்து ரொம்ப மைண்டு ரிலேட்டடாக வந்து விளையாடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வாங்கி கொடுங்க. இங்கே பாருங்கள், பெட்டு பாய். அடுத்தது பாய் செக்ஷன் வந்து இது வந்து சின்ன குழந்தைங்க, பிறந்த குழந்தைங்களுக்கு இந்த பெட்டு பாய் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடிக்கடி யூரின் போனால் அலசி போட்டுக்கலாம். நாங்கள் பில்லோ கவர் வாங்குறதுக்காக அந்த சைடு போனோம். பில்லோ கவரு நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. 50 ஸ்டார்டிங் 50லேருந்து 200 250 வரைக்கும் இருந்துச்சு. இதெல்லாம் காய் போடுற ட்ரே பாருங்கள், எவ்வளோ டிசைன் டிசைனாக இருக்குது. சர்க்கிள், ரெக்டாங்கிள், ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்ன தான் காய் கூட வாங்கினாலும் அதில் வெங்காய தக்காளி தான் போட போகிறோம், நம்ம தான் யூஸ் பண்ண போகிறோம். சரி, இருக்கிறதே போதுன்னு மனசை தேற்றிட்டு அதை விட்டு அப்படியே நகர்ந்து வந்தாச்சு. இங்கே பாருங்கள், ஆயில் ஃபில் பண்ணுறது, செலவு சாமானை போடுற கண்டெய்னர் பாக்ஸு, பக்கெட்டு எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. வந்தால் எல்லாத்தையுமே வாங்கிட்டு போகணுங்கிற அந்த மைண்ட் செட்டு ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரியே அவங்க எல்லா பேஸ்கெட்டு பக்கெட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. கண்ணை கவர்ற மாதிரி கலர் கலராக அதுவும் எல்லாமே வந்து பார்த்தோன்னே ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. அந்த சைடில் பர்த்டே பார்ட்டிக்கு செலிப்ரேட் பண்ணுற மாதிரி பலூன்ஸு, கிராக்கர்ஸு அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் குடம் பாருங்கள், குடம் இத்தனை நாள் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் இருந்ததே இல்லை. நாங்கள் இங்கே வந்து 2-2.5 வருஷம் ஆச்சு. இப்போ பில்லூர் டேமில் தண்ணி இல்லைன்ட்டு ரொம்ப தண்ணி கஷ்டம் கோயம்புத்தூரில் வந்துச்சு. அதனாலேயே வந்து குடம் வச்சுருக்காங்க. பாருங்கள், நான்ஸ்டிக் தவா, ஆப்பத்தவா, அப்புறம் பருப்பு ரசம் வைக்கிற குண்டா, அப்புறம் புட்டு குடம், நான்ஸ்டிக் பேனு, அது எல்லாமே இருக்குது. நான்ஸ்டிக் வந்து நீங்கள் வந்து பார்த்து செராமிக்காக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நான்ஸ்டிக் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுங்க. கோட்டு உரியுதான்னு பார்த்துட்டு கேரண்டியோடு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கிளாஸ் பவுலில் வந்து நான் வாங்கலை. ஏன்னா குழந்தைங்களாம் ரொம்ப சின்ன குழந்தைங்களா இருக்கிறனால தள்ளி விட்டு உடச்சி விட்ருவாங்க. ஆல்ரெடி ஒரு 4-5 கிளாஸ் பவுல் டம்ளர்லாம் உடஞ்சிருச்சு எங்கள் வீட்டில். எங்கள் சுட்டி பையன் இருக்கிறதுனால நான் அதை அப்படியே ஒதுக்கிட்டு வேறு பக்கம் வந்தாச்சு. இன்னும் வாங்குறதே பிளாஸ்டிக்கு சில்வர் மட்டும்தான். அப்படியே ஒன்று ஒன்றா வாங்கிட்டு நகர்ந்துட்டுருக்கோம். முக்கியமானது மட்டும் வாங்கினோம். ஏன்னா அம்மாலாம் வந்து ரொம்ப சிக்கனமாக செலவு பண்ணுவாங்க. அப்படியே சிறுக சிறுக சேமித்ததுனால தான் இப்போ எங்களை இந்தளவுக்கு படிக்க வச்சு மேரேஜெல்லாம் பண்ண முடிஞ்சுச்சு. அந்த மாதிரி பார்க்குறதுக்கு சின்ன சின்ன அமௌண்ட் மாதிரி தான் இருக்கும் ஃபஸ்ட்டு எடுத்து வைக்கும்போது. அது வந்து ஒரு 5-6 வருஷம் கழித்து பார்க்கும்போது அதுவே நம்மளுக்கு கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டாக சேர்ந்துருக்கும். அந்த மாதிரி நம்மளும் கொஞ்சம் கொஞ்சம் சேமிக்க கற்றுக்குவோம். பாருங்கள், அந்த தீபத்துக்கு தேவையான ஆயிலு, அப்புறம் துணி துவைக்கிற ஆயிலு, அது எல்லாமே அப்படி அப்படியே எடுத்து போட்டாச்சு. ட்ராலி நிறைஞ்சிட்டே இருக்குது. பையில் இருக்கிற காசு அப்படியே குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்படியே கணக்கு போட்டே வர்றாரு, போதும் போதும்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். நாங்களும் விடுவேனான்ட்டு அது இதுன்னு வாங்கிக்கிட்டே இருந்தோம். அது தேவையானது மட்டும் வாங்குங்க, தேவையில்லாத அப்படி அப்படியே குறைச்சிக்கோங்க. 2 மாதத்துக்கு தேவையானது ஒட்டுக்கா வாங்கிக்கோங்க. கொஞ்சம் மளிகை சாமானை வந்து ரேட் கம்மியாக இருக்கும். ஏன்னா 1 கிலோ பேக்கெட் வாங்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ரேட் கம்மியாக கிடைக்கும். இப்போ அரை கிலோ 100 கிராம் அப்படி வாங்கும்போது நம்மளுக்கு காஸ்ட்டு கூட தான் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குங்க. அதனால் 1 கிலோ வாங்கினீங்கன்னா பூச்சி வண்டெல்லாம் விழுகாது. அப்புறம் ஆயிலும் அதே மாதிரி 5 லிட்டர் பேக் வாங்கினீங்கன்னா பாருங்கள் ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க. துணி துவைக்கிற ஆயிலெல்லாம் அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. கொஞ்சம் அது அமௌண்ட் வந்து சேவ் ஆகும். நம்ம பிட்டு பிட்டாக ஒரு ஒரு லிட்டர் பேக்கெட் வாங்கினாலும் அந்த கேனுக்கும் சேர்ந்து காசு கொடுக்கணும். இப்போ 5 லிட்டராக வாங்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அது வேல்யூபிளாக நம்மளுக்கு தெரியும். அப்படியே ஸ்நாக்ஸ் ஐட்டம் இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். ஹெல்த்தியாக கை முறுக்கு அதெல்லாம் வச்சுருந்தாங்க, அது வாங்கிட்டோம். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்குறதா இருந்தாலும் ஹெல்த்தியாக வாங்கி கொடுங்க. நம்ம காசை கொடுத்து நம்மளே வினையை சம்பாதிக்கக்கூடாது. அதனால் ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுங்க. இந்த வெஜ் பிரியாணி, இந்த இது என்ன பாப்கார்ன் மாதிரி அது என்னென்னமோ இருக்குங்க, வாயில் போட்டுன்னு அப்படியே கரையிற மாதிரி, அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்க.
பாருங்கள், டீ காஃபி பவுடர்லாம் வாங்கிட்டுருக்கோம். டீ காஃபி எல்லாம் குடிக்கிறது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக நம்ம ஒதுக்க முடியாது, அவாய்ட் பண்ணி. ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப தலைவலியாக இருக்கும். கொஞ்சமாவது குடித்தா தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும் குடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு ஒயிட் சுகரை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, இல்லை ஃபுல்லாகவே அவாய்ட் பண்ணிடுங்க. நாட்டு சர்க்கரையோ கருப்பட்டியோ பல பனங்கற்கண்டோ போட்டு குடிங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. பாருங்கள், கை முறுக்கெல்லாம் இருக்குது, சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம வீட்டில் முறுக்கு சுடுறதுன்னா அதிக செலவாகும், நிறையா அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும், எண்ணெய் நிறையா செலவாகும், டைம் செலவாகும். அப்புறம் அத்தனை முறுக்கு சுட்டு அவ்வளோ சாப்பிட முடியாது, ரொம்ப வேஸ்ட் ஆகும். அதனால் இந்த மாதிரி பெஸ்ட்டாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வாங்கிக்கோங்க. இதெல்லாம் வந்து குளிர்காலம் என்ன ஸ்டார்ட் ஆச்சுல, மழை வரப்போகுது இல்லைங்க, மழைக்காலம். அதனால் ஸ்வெட்டர்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள், எல்லாம் குழந்தைக்கு போட்டு பார்த்து வாங்கிட்டுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு, ரேட் ரீசனபிளாக இருந்துச்சு. 100 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆச்சு. சின்ன பார்ன் பேபிஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாத்துக்குமே ரெயின் கோட்டு, ஸ்வெட்டரு, சாக்ஸு எல்லாமே வச்சுருந்தாங்க. பாருங்கள், சேமியாவில் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்ட்டு. நாங்கள்லாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது என் அம்மா அனில் சேமியா மட்டும்தாங்க செஞ்சுருக்காங்க. அப்புறம் நூடுல்ஸ் செஞ்சுருக்காங்க, அவ்வளோதான். ஹிப்பி மேகி அதெல்லாம். இப்போ எவ்வளோ வெரைட்டி இருக்குது பாருங்கள். இந்த டியூரம் பாஸ்தா வந்து சூப்பராக இருக்கும். வீட் பாஸ்தா தான் செய்யலாம். நான் மந்த்லி ஒன்ஸ் வந்து அது செஞ்சுருவேன். ஏன்னா அது கூட வெஜிடபிள்ஸ் நிறையா போடுறதுனால குழந்தைங்கள அந்த பாஸ்தா சாப்பிட்ற சாக்குலேயே வெஜிடபிள்ஸ் சாப்பிட வச்சிடலாம். அதிலே கேரட்டு, பீன்ஸு, அதுக்கப்புறம் ப்ரக்கோலி, பட்டாணி, கேபேஜ் எல்லாம் போட்டு செய்யலாம், சூப்பராக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி வந்து ஹெல்த்தியாக வாங்கி கொடுங்க குழந்தைங்களுக்கு. இந்த மேகியெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு வாங்காமே இருந்தாலும் சரி. என்னதான் நம்ம இந்த பக்கம் போய் வாங்கினாலும் அந்த பக்கம் மேகி நம்மளை வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கும் பாருங்கள். இப்பி மேகி அதெல்லாம் இருக்குது. ரொம்ப முடியாத சுச்சுவேஷனில் என்றைக்காவது ஒரு நாள் செய்யுங்க. அடிக்கடி வந்து மேகி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்க வேண்டாம், அது ஹெல்த்தி கிடையாது. பாருங்கள், அப்படி அப்படியே ஒன்று ஒன்றா வாங்கிட்டே கிளம்பிட்டு வந்துட்ருக்கோம். அப்புறம் இந்த மாதிரி மார்க்கெட்டுக்கு வாங்கிட்டு வந்து அந்த டேட்டு பார்த்து வாங்குறது, ரேட்டு பார்த்து வாங்குறது அப்படியே குழந்தைங்களுக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. அவங்களுக்கு ஸ்டடீஸ் ரிலேட்டடாகவும் கொஞ்சம் சொல்லிக் கொடுத்த மாதிரி இருக்கும். டைரெக்டாகவே டெமோ கிளாஸ் கொடுத்த மாதிரியே இருக்கும். நம்ம என்ன தான் வாயில் சொன்னாலுமே அதை நேரில் காமிச்சு பாருதாங்க, இது பேக்குடு டேட்டு, இது வந்து எண்டு டேட்டு, இதுக்குள்ளே வந்து எக்ஸ்பைரி ஆயிரும், இவ்வளோ ரேட் இருக்குது பாருங்கள், இந்த சேமியாவுக்கு இந்த சேமியாவுக்கு எவ்வளோ ரேட் இருக்குது, எவ்வளோ கிராம் இருக்குது, அந்த மாதிரி சொல்லி கொடுக்குறப்ப அவங்களுக்கு ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறதுனால பாப்பாவுக்கு இது ரிலேட்டடாக தான் வந்து கிளாஸ் போயிட்டுருக்கு. நம்ம என்ன தான் வந்து பேப்பரில் எழுதி இது இத்தனை கிராம் தங்கம், இது இத்தனை கிராம் சொன்னால் அவங்களுக்கு புரியாது. நீங்கள் இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா அந்த கேப்பில் பாருங்கள், அவளே எடை போட சொல்லி அனுப்பிச்சி விட்ருக்கேன். அவளே எடுத்துகிட்டு போயிருக்கா, எவ்வளோ கிராம் இருக்குன்னு பார்த்துட்டு வந்து சொல்ல போகிறாங்க மேடம். போய் நின்றுட்டு பாருங்கள், பல முறை திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருக்கா. சாரா அவருக்கு தேவையான அப்படியே ஒரு பிஸ்கெட் ரோல் எடுத்தார். இப்போ வந்து சாக்லேட் எடுத்தாச்சு, எடுத்துகிட்டு வந்து உட்காந்துருக்காரு அங்கே. அவருக்கு சடைஞ்சு போச்சு, சுற்றி காலெல்லாம் ஓஞ்சு போச்சு.
அப்படியே ஜாலியாக ஃபன்னாக சூப்பர் மார்க்கெட் வந்த மாதிரி ஆச்சு. நம்மளுக்கு ஒரு மைண்ட் ரிலாக்ஸ்டாக இருந்த மாதிரி ஆச்சு. வீட்லேயே வந்து குடும்ப பெண்கள் இருந்தோன்னா ரொம்ப போர் அடித்த மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸோ மந்த்லி ஒன்ஸோ வந்தால் வாங்குறோமோ இல்லையா, சும்மா பார்க்குறதுக்காவது ரெண்டு காய் வாங்கிட்டு நாலு பேர்த்த பார்த்தோன்னா மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். கிராமத்து சைடெல்லாம் வந்து வெளியே வந்தோடனே எல்லாம் பேசுவாங்க, ஏதோ ஹெல்ப் பண்ணுவாங்க. டவுன்லலாம் கதவு மூணுனா மூணுனதாகவே இருக்குது. அடுத்த நாள் அவங்க எங்கேயாவது வெளியே போனால் தான் ஓப்பன் பண்ணுறாங்க. பாருங்கள், இங்கெல்லாம் வந்து வெங்காயத்தாள், குடமிளகா, கலர் கலரான குடமிளகா, பேரிக்காய் அதெல்லாம் வந்து இங்கே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தயிர், பால், மோர் அதெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்துச்சு. சீஸு, பட்டர்லாம். இவருக்கு குச்சி மிட்டாய் வேணுமா, மூஞ்சி பாருங்கள் எப்படி வச்சுருக்காரு, பாவமாக அப்பாவி மாதிரி. அங்கே பில் போடுற இடத்துல குழந்தைங்களுக்கு என்ன வேணுமோ பாருங்கள், அதை கரெக்டாக பாக்ஸில் வச்சுருக்காங்க. பார்த்துட்டு அந்த சுக்கு மிட்டாய்ன்னு சொல்லுவாங்களே அது போலோ, அதுவும் அங்கே லாலிபாப்பும் இருக்குது, அது வேணும் அப்படின்னு சொல்லி வாங்குறதுக்கு நின்றுட்டுருக்காரு சாரு. பாருங்கள், இதெல்லாம் வந்து ஸ்வெட்டர், குழந்தைங்களுக்கு சாக்ஸு, ட்ரெஸ்ஸு, ஸ்வெட்டரு, இங்கே மழை காகிதம் எல்லாமே வந்து இங்கே இருக்குங்க. டிமார்ட் அளவுக்கு ரொம்ப சீப்பாக இல்லைனாலும் ஒரு மீடியமாக இருக்குங்க. அங்கே போய் பில் போடுறதே வந்து நம்மளுக்கு மனுஷனுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிரும். நிறையா வாட்டி சாமானத்தை எடுத்துகிட்டு அப்படியே வச்சுட்டே வந்திருக்கோம். குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் டென்ஷன் ஆகி நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டு வந்திருக்கோம். அதனாலேயே வந்து ஒரு 5-10 எச்சானாலும் இந்த மாதிரி ஃப்ரீயாக வந்து வாங்கிட்டு போயிடுது. நம்ம வேலை முடிஞ்சிருச்சு. நான் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு போய் இங்கே பார்க்கில் விளையாடிட்டு போகலான்ட்டு ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு ஐஸ்கிரீம் வாங்கி வச்சுருக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே சாப்பிட்டுட்டு அவங்கள விளையாட வச்சுட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலான்ட்டு இருக்கிறோம். குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி வெளியே கூட்டிகிட்டு வந்தால் தான் ஜாலி. வீட்டுக்குள்ளேயே நாலு செவத்துக்குள்ளே வச்சுருந்தா டிவி பார்க்குறது, ஃபோனை நோண்டுறது, தூங்குறது, எந்திரிக்கிறது. பாவம் அவங்களும் எங்களால் டவுன் வாழ்க்கையில் கஷ்டப்படுறாங்க. கிராமமாக இருந்துச்சுன்னா வீடே தங்க மாட்டாங்க, வெளியே சுற்றிக்கிட்டே விளையாடிட்டு இருப்பாங்க. பாருங்கள், இங்கே எவ்வளோ சந்தோஷமாக இந்த ஒரு அரை மணி நேரத்துக்கு தான் அவங்க இவ்வளோ பாடுபடுறது. நீங்களும் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போங்க வீக்லி ஒன்ஸ் வெளியே பார்க்குக்கு, கோயிலுக்கு அந்த மாதிரி. அப்புறம் சூப்பர் மார்க்கெட்டுக்கும் மந்த்லி ஒன்ஸ் கூட்டிகிட்டு போங்க. என்னென்ன இருக்குது, எப்படி எப்படி வாங்கணுன்ட்டு சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் கொடுங்க. அவங்களும் நல்ல நல்ல விஷயங்களை கற்றுக்கிட்டும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு தேவையானதை மட்டும் அளவாக வாங்கி கொடுங்க. தேவையில்லாத இதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் சாமின்னு சொல்லி புரிய வைங்க. நீங்களும் சிக்கனமாக செலவு பண்ணிவிட்டு காசை சேமித்து வைங்க. சிறுதுளி பெருவெள்ளம் போல் நம்மளுக்கு ஒரு நாள் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக தெரியும். ஃபஸ்ட்டு சேமிக்கும் போது கம்மியாக தான் தெரியும். கடைசியில் ஃபைனலாக அந்த அமௌண்ட் எடுத்து கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது தான் அன்றைக்கி நம்ம இப்படி செஞ்சதுனால தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு நம்மளால் சேமிக்க முடிஞ்சது அப்படின்னு தோணும்.
அம்மா கூட சின்ன வயசில் உண்டியல் வாங்கி கொடுத்து காசு சேமிக்க கற்றுக் கொடுத்தாங்க. எங்கேயாவது வெளியே போனால் புக்ஸ் வாங்க அலோவ் பண்ணுவாங்க. நீங்களும் குழந்தைங்களுக்கு குட் ஹேபிட் சொல்லிக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.